ஓட்டமா ஓடி வந்து பூங்கா வனத்திலே வந்து பூமலரை பார்க்க.
பார்த்தானே
பூமலர் எப்படி இருக்கிறது?
மலராமல் இருக்கிறது,
அதனால் பூமாதேவியும் ஒழிக்கல.
விழிக்காமல் இருக்கிறாளே,
ஆகா, இது என்ன மாயம்?
அதிசயமா இருக்கு.
பூமாதேவி ஒளித்திருந்தாளானால் பூமலர் விரிந்திருக்குமே.
மலர்ந்திருக்குமே.
அப்படியானால் சேவல் சத்தம் கேட்டதே,
என்ன நடக்கிறது?
ஒருவேளை சாமக்கோழியா இருக்குமோ
இருக்கலாம். நாம தான் தெரியாமல் எழுந்து விட்டோம்.
என்பதாகவே எண்ணி அருமை சிவக்கொழுந்துவான்
பாலகனானவள்
இனி நாமல் மனதிலே எண்ணுகிறார்.
நினைக்கிறானே,
இந்த விரியார மலரெடுத்து விமலன் பூசை பண்ணலாகாது,
கூடாது கூடாது,
அரும்பில்லா மலரெடுத்து அரணார் பூசை பண்ணக்கூடாது.
அறவே கூடாது.
அதனால் சற்று விடியட்டுமே
சிறிது நேரம் தானே இருக்கு,
என்பதாக எண்ணிய அருமை சிவக்கொழுந்து இனி பரணகைக்கு போய் நாமல் திரும்பி வரணுமானால் ரொம்ப நேரம் ஆகும்.
விடிந்து போகும்.
அதனால் இந்த பூங்காவனத்திலே சற்று நேரம் கண்ணையறலாம்
சற்று நேரம் தகையாரி இருப்போமே.
என்பதாகவே அருமை சிவக்கொழுந்து பாலகன் அந்த பூங்காவனத்திலே என்ன பண்ணுகிறான் பார்.
பாலகனும் பூக்கூடையை என்ன
தன் மேவந்தி துயிலை விரித்தா,
பூமியிலே விரித்து,
பூ குடலை தலைக்கு வைத்தா,
ஆமா தலையிலே வைத்து
விடியட்டுமே என்று சொல்லி அந்த அருமை பிள்ளை சிவக்கொழுந்து பாலகன் அந்த பூங்காவன தோட்டத்திலே, பூங்காவன தோட்டத்திலே, பூங்காவன தோட்டத்திலே, தோட்டத்திலே கண்ணையர்ந்தா சிவக்கொழுந்து சிவக்கொழுந்து, அவன் கண்ணையர்ந்தா சிவக்கொழுந்து சிவக்கொழுந்து
தோட்டத்திலே தோட்டத்திலே சிவக்கொழுந்து பூங்கவன தோட்டத்திலே பூங்கவன தோட்டத்திலே பூங்கவன தோட்டத்திலே தோட்டத்திலே
தோட்டத்திலே
கண்ணையர்ந்தான் சிவன் கொழுந்து சிவக்கொழுந்து
அவன் கண்ணையர்ந்த சிவக்கொழுந்து சிவக்கொழுந்து.
கண் உறங்கினான். ஆ ஆ
அப்படி கண்ணையர்ந்த வேளையிலே சண்டாள தெய்வேந்திரன்,
கண்ணறந்த வேளையிலே சண்டாளன் தெய்வந்திரன்
தெய்வேந்திரன் கண்ணால் கண்டு கண்ணால் கண்டா எண்ணினான் மனம் அறியல மனம் அறியலே.
மனமதியிலே
பூங்காவனத்தில் உறங்குறான்.
நல்ல தூக்கத்துல எல்லாம் இருக்கிறான்.
இதுதான் நல்ல நேரம்.
சமயம் என்று எண்ணி
அந்த அம்மை சீதேவிக்கு முன் பிறந்த அக்காள் மூதேவியை வரவழைத்தான்.
முகத்தில் உரையை செய்ய
சிவக்கொழுந்து முகத்திலே உறையும்படியாக ஆணையிட்டான்.
ஆமா, ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறான். உறக்கம்
மூதேவியும் உறைந்தாள் இல்லையா?
மறைந்த மாத்திரம்
சிவக்கொழுந்து மாயை காரணத்தினாலே, மூதேவி சித்தின் காரணத்தினாலே
காரணத்தால்
அசந்து உறங்குறான்.
ஆமா தூக்கத்தில் இருக்கிறானே.
என்ன செவ்வா மாயை காரணத்தினாலே அசந்து உறங்குகிறான்.
என்ன தூங்கி கொண்டிருந்தானே,
அங்க என்ன ஆச்சு? அசந்து உறங்கின மாத்திரம் என்ன ஆச்சு தெரியுமா?
என்னாகிறது?
ஆரித்தனுவ உரித்திட்டானே அருண சந்தி
ஆரே உதயமாச்சே
அரண் பூசையை நடத்தேலியே சண்டாளே தெய்வந்தி
அலையே அஸ்தீரல்
ஆரித்தனோ உரித்தானே
ஆரே
அரண் பூசை நடத்தேலியே
அலையே
மூரேவி காரணத்தால்
நத்த
அசந்து உறங்குகிறானே.
ஆரே
அந்த சிவக்கொழுந்து பாலேகந்தான் அமராரி தேவேரெல்லாம்
எல்லாம்
எண்ணுகிறார் மனமாறிலே.
மதிலே
ஐயையோ பாவி தெய்வமா,
தெய்வம்
இந்த செண்டாள சிவக்கொழுந்து
கொழுந்து
அறம் பூசையே முடக்கிட்டானே,
ஆரே
அரண பங்கம் படுத்திட்டானே.
ஆரே
என்ற அமரர் வரு மக்களெல்லாம்
எல்லாம்
அந்த சிவனாருடைய முகம் பார்த்து
பார்த்து
அவர் கைகொட்டி சிரிப்பாரா?
சிரிப்பார்களாவ
ஏ சிரிப்பார்கள் அமராரி தேவரெல்லாம் தேவரெல்லாம்.
ஆர்களாவ கைவிட்டு சிரிப்பார்களாம் சிரிப்பார் அங்கே சிரிப்பார்கள். ஏற்ற அமராதி தேவரெல்லாம் தேவரெல்லாம். ஆ ஆ ஆ
இந்த சண்டாள சிவக்கொழுந்தானவன் அரணார் என்றும் பாராமல் இவனை எல்லோரும் புகழ்ந்து பேசினதினாலே
பேசிய காரணத்தால்
இந்த சண்டாளனுக்கு தலையிலே ஆணவம் ஏறிவிட்டதா?
தலைக்கணம் ஏறிவிட்டது போல இருக்கு.
தலைக்கணம் வந்து விட்டதா? அறமூசைய முடக்கிட்டானே சண்டாளப்பாவி.
ஆமா,
கை கொட்டி சிரிக்கிறார்கள் அமரர் தேவரெல்லாம். இதை கண்டான ஆண்டவனாய் சிவன் நம்ம பிள்ளை ஒரு நாள் இப்படி செய்ய மாட்டானே,
பிழை செய்ய மாட்டானே.
என்ன காரணமோ தெரியலையே.
என்ன நடந்தது?
பூங்கா வனத்திலே பூமலர் பறிக்கும் போது நம் பிள்ளையை பூநாகம் கண்டு தீண்டி இருக்குமா?
என்ன நடந்திருக்கும்?
என்ன நடந்ததோ தெரியலையே என்பதாகவே ஆண்டவனாய் சிவபெருமான் முந்தின நாள் சாத்தி களைந்த மாலை,
கழித்த மாலை,
களைந்த மாலையை சிவன் தன் கழுத்திலே தானே அணிந்து
அன்றைய பொழுது
அன்று நாள் சிவன் பூசையை சிவனே நடத்துகிறான் கைலாசத்தை.
ஆமா, தமக்கு தாமே பூஜை செய்தார் சிவன்.
அப்படி பூஜை செய்கிற வேளை பூங்கா வனத்திலே தூங்குறான் இல்லையா சிவக்கொழுந்து.
பாலகன்
அம்மை உமாதேவி அருளாலே ஒரு பிள்ளையை பிறவி செய்கிறார்.
செய்கிறார்.
இருண்ட முகத்தோடு வெள்ள தாமரையிலே ஒரு பிள்ளையை பிறவி செய்து மூஞ்சி கருக்கலிலே அவன் பிறந்ததினாலே உனக்கு பொன்னணைந்த இருளப்பன் என்ற பேர்நாமத்தை தந்தனப்பா.
அங்கே மகனே,
உன் அண்ணன் சிவக்கொழுந்து பூங்காவனத்தில் உறங்குறான்.
தூக்கத்தில் இருக்கிறான்,
அவனை தட்டி எழுப்பி உடனடியா சிவன் பூஜை நடத்துவதற்கு அண்ணனும் தம்பியுமா கைலாசம் போகும்
புறப்படுங்கோ.
என்று சொன்ன உடனே அந்த பொன்னணைந்த இருளப்பன் ஓடி வருகிறான்.
ஓட்டமா வர்றானே.
எங்கே? பூங்காவனத்தில் வந்து அண்ணன் சிவக்குழந்தையை தட்டி எழுப்புகிறான். அண்ணா அண்ணா சிவக்கொழுந்து எழுந்தறியும்
கொழுந்து இப்போ எழுந்தறியும்
ஆரித்தன் உதித்துட்டானே,
ஆனே
அருண சந்தி உரையம் ஆச்சே, அரண் பூசைய முடக்கலாமா, நம்ம கைலாசம் போயிடலாம் என்று இருளப்பன் எழுப்பும் போது அந்த சிவ கொழுந்து பாலே கந்தா
ஆச்சேவ லாமா இடலாவ போது எந்த
கதை மொழிப்பானா
பாராவ
பல திசையும் பார்க்கானே.
பாராவ
ஐயையோ பாவி தெய்வம் என்று பதறி பதறி பூவெடுக்கான்.
தெய்வம் எடுத்தாழ்வ
பதறி பதறி மாலை கட்டி
கட்டிவ
அவசரமா மலரெடுத்து
எடுத்து
அவசரமா மாலை கட்டி
கட்டிவ
ஓட்டே மும்பெருநடையா
பெருநடையாய்வ
ஓடோடி ஓடி வாரா
ஓடி வந்து
அந்த சிவக்கொழுந்து பாலகந்தா
பாலகள் தாழ்வ
அந்த கைலாச மாமலைக்கு
மாமலையில்
அவன் ஓட்டமா ஓடி வாரா
ஓடி வந்து
ஓடி வாரா.
வந்து
ஆகம மகன் சிவக்கொழுந்து சிவக்கொழுந்து
ஓட்டம்மாய் ஓடி வந்து ஓடி ஓடி சிவக்கொழுந்து பார்ப்பாராம் பார்ப்பாரா. ஆ
அப்படி கைலாசமாற வேளை
வேலைவ
கண்டானே சிவபெருமாள்.
பெருமாழ்வ
ஏ ஐயாவே ஆண்டவனே,
அவனேவ
அடியேன் செய்த பிழை பொறுக்கணுமே.
நுமேவ
நம் புங்கவன தோட்டத்தீரே ஒரு புள்ளி மயில் ஆடக் கண்டு உங்க பூசைய மறந்து போனே.
இலே கண்டு போனேவ
நாறியாமல்
செய்த குற்றம்
செய்த குற்றம் அரண் பொருளே பொறுக்க.
குற்றம்.